சுட்டெரிக்கும் கோடை வெயிலில் பொதுமக்களுக்காக ஆங்காங்கே தண்ணீர் பந்தல் திறக்கப்படுவது போல் தஞ்சை மாவட்டத்தில் கால்நடைகளுக்காக ஊராட்சி மன்ற தலைவர் தண்ணீர் தொட்டிகள் திறந்திருப்பது அனைவரின் பாராட்டை பெற்றுள்ளது. தஞ்சை மாவட்டம் பட்டுக்கோட்டை அடுத்த புதுக்கோட்டை உள்ளூர் ஊராட்சியில் விவசாயம் மற்றும் கால்நடை வளர்ப்பே பிரதான தொழிலாக உள்ளது. ஆனால் சுட்டெரித்து வரும் கோடை வெயில் காரணமாக ஏரி குளங்கள் அனைத்தும் வறண்டு காணப்படுகிறது. இதன் காரணமாக மேய்ச்சலுக்கு செல்லும் கால்நடைகள் குடிக்க தண்ணீர் கிடைக்காமல் ஏற்பட்டுள்ளது. இதனையடுத்து புதுக்கோட்டை உள்ளூர் ஊராட்சி மன்ற தலைவர் ஜெயசுந்தரி வெங்கடாச்சலம் ஊராட்சி நிர்வாகத்தின் சார்பில் மேய்ச்சலுக்கு செல்லும் ஆடு மாடுகள் பயன்பெறும் வகையில் வயல்வெளியை ஒட்டியுள்ள பகுதிகளில் தண்ணீர் தொட்டிகளை திறந்துள்ளார். இந்த தொட்டிகளுக்கு தினமும் டெம்போ வாகனங்கள் மூலம் தண்ணீர் நிரப்பப்படுகிறது. ஐந்து இடங்களில் திறக்கப்பட்டுள்ள இந்த தண்ணீர் தொட்டியினால் மேய்ச்சலுக்கும் செல்லும் கால்நடைகள் தினமும் தண்ணீர் அருந்தி செல்கின்றன. புதுக்கோட்டை உள்ளூர் ஊராட்சியில் மேற்கொள்ளப்பட்டுள்ள இந்த நடவடிக்கையை மாவட்ட ஊரக வளர்ச்சித்துறை திட்ட இயக்குநர் வெகுவாக பாராட்டியுள்ளார். மேலும் மற்ற ஊராட்சிகளிலும் கால்நடைகளின் தீர்க்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என வட்டார வளர்ச்சி அலுவலர்களுக்கு அறிவுறுத்தப்பட்டுள்ளது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.